அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமது பாபுஸ் ஸலாம் அரபிக் கல்லூரியில் பத்தாவது பன்னிரெண்டாவது படித்த மாணவர்களை இங்கே சேர்த்து அவர்கள் தொடர்ந்து கல்லூரி படிப்புகளையும் படித்த வண்ணமாக ஆலிம் வகுப்புகளும் மற்றும் ஹாஃபில் வகுப்புகளும் படித்து தேர்ச்சி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் கிருபையால் இதுவரை இருபத்தி ரெண்டு நபர்கள் நமது கல்லூரியில் படித்து கல்லூரி படிப்பை நிறைவு செய்து ஆலிம் படிப்பையும் நிறைவு செய்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நமது கல்லூரிக்காக சொந்த கட்டிடம் வேண்டும் என்று பள்ளப்பட்டியில் அல்லாஹ்வின் கிருபையால் ஒரு மஸ்ஜிதும் ஒரு மதரசாவும் இணைந்து கட்டப்பட்டு வருகிறது. தாங்களும் அந்த பணிகளில் அவசியம் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு தாங்கள் பங்கெடுத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா ஒன்றுக்கு பல நூறாக பல கோடியாக அல்லாஹ் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அதற்குரிய கூலியை அல்லாஹ் தாலா கட்டாயம் கொடுப்பான். மேலும் யாரெல்லாம் இதில் பங்கெடுத்துக் கொள்கிறார்களோ அவருடைய இரண்டு உலக வாழ்க்கையையும் அல்லாஹ் தாலா செழிப்பாக ஆக்குவான். இன்ஷா அல்லாஹ் தாலா நோய் நொடியற்ற நல்வாழ்வை தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தாலா நசீபாக்குவான். மேலும் அல்லாஹ் ஜல்லஷாஹு தாலா நம்மை அருள்மறை குர்ஆனையும் கலிமாவையும் நன்கு விளங்கி அதன்படி அமல் செய்து சுவனத்திலும் கலிமாவுடையவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை அறிந்து பின்பற்றி சொர்க்கத்திலும் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். மார்க்க கல்விக்காக நாம் செய்யக்கூடிய உதவி, யாரெல்லாம் அந்த கல்வியை படிக்கிறார்களோ, அவர்கள் யாருக்கெல்லாம் படித்து கொடுக்கிறார்களோ, கியாம நாள் வரை அத்தனை நன்மைகளும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும். எல்லா தர்மங்களிலும் மேலானது அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியை மக்களுக்கு மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்காக நாம் செலவு செய்ததா செய்வதாகும். நண்பர்களே, நாம் இந்த பணிகள் அவசியம் பங்கெடுத்துக் கொள்வோம். தங்களுடைய ஜகாத்து மற்றும் சதக்காவுடைய தொகையாக இருந்தால் அவற்றை ஜகாத் என்று குறிப்பிட்டு தாங்கள் பதிவு செய்து வழங்குவீர்களேயானால் இன்ஷா அல்லாஹ் தஆலா அதை அதற்குரிய செலவினங்களில் செலவு செய்து கொள்ளலாம். ஏழை மாணவர்களுக்கு உண்டான உணவுப் பொருட்கள் போன்றவற்றில் அவற்றை நாம் செலவு செய்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் தாலா தாங்கள் அனைவரும் நமக்காக வேண்டி துவா செய்வதோடு இந்த மதரசாவின் நல்ல வேலைகளில் பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்லாஹ் தாலா இந்த மதரசாவையும் இந்த மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ, உதவி செய்ய வேண்டும் என்று யார்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவருடைய எல்லா தேவைகளையும் எல்லா நாட்டங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வானாக. இந்த வருஷம் பட்டம் பட்டம் பெறக்கூடிய இந்த உலமாக்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. இவர்களை கொண்டு அல்லாஹ் தாலா எல்லா ஊர்களையும் சென்று தீனுடைய சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக.
யா அல்லாஹ், இந்த புனித வேலையை உன் கருணையால் ஆரம்பிச்சிருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் இஹ்லாஸ் இல்லாட்டி எங்களை பரிபூர்ண இஹ்லாஸை நீயே உண்டாக்கி தருவாயாக. இந்த வேலையை ரொம்ப லேசாக்கி வைப்பாயாக. உனக்காக எங்களுடைய மறுமையுடைய கட்டு சாதமாக இதை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மஸ்ஜித் கியாமத் வரைக்கும் மக்களுக்கு கலிமா போதிக்கூடிய மஸ்ஜித் ஆக்கி வைப்பாயாக. லட்சக்கணக்கான நல்லடியார்கள் வந்து யா அல்லாஹ் இந்த இடத்தில் யா அல்லாஹ் படிக்கக்கூடிய மஸ்ஜிதாக மதரசாவை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த முயற்சியில் யாரெல்லாம் அணுவளவு பங்கெடுத்தாரோ அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் ஆபாதாக்கி வைப்பாயாக. இந்த நிலத்தை கொடுத்தவர்கள், மஸ்ஜிது கட்டி தரக்கூடிய மதரசாவை கொடுத்தவர்கள் எல்லோரையும் ஆபாதாக்கி வைப்பாயாக. இதுக்கு முயற்சி எடுத்தவர்கள் சந்தோஷமா வைத்திருப்பாயாக. அவர் எல்லா காரியங்களையும் லேசாக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம ஃபவ்விது உமூரனா இலைக இன்னக பஸீரும் பில் இபாத். ஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
உன் தொழுகையை கொண்டு வந்து கலிமாவோட ஜாயின் பண்ணு. உன் உன் தொழு நோம்பை கொண்டு வந்து கலிமாவோட ஜாயின் பண்ணு. உன்னுடைய தர்மத்தை கொண்டு வந்து கலிமாவோட ஜாயின் பண்ணு. நான் கொடுக்கிறேன்னு கொடுத்தேன், ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நான் அள்ளி கொடுத்தேன், நீ கொடுத்த, இது கலிமாவோட ஜாயிண்ட் இல்லாத நான் கொடுத்தேன். நீ எங்கிருந்து முளைச்ச புதுசா? உனக்கு கொடுக்கறதுக்கு காசு கொடுத்தது அல்ல, கொடுக்க வேண்டும் என்ற மனசை கொடுத்தது அல்ல. ஆனா நீ கோடீஸ்வரனா இருந்து கொடுக்கணும்னு ஆசை வந்து ஹயாத்துல யார் கொடுப்பா? உன்னை படுக்க வச்சுட்டு எவனோ தூக்கி கொடுப்பான். உன் பையன் தூக்கி கொடுத்து அவன் வள்ளல் ஆயிருவான். நீ சம்பாரிச்ச காசு அவன் கொடுத்து அவன் வள்ளல் ஆயிருவான். உனக்கு ஹயாத்து கொடுத்து கொடுக்க வச்சது அல்ல, உன் கையில காசு கொடுத்தது அல்ல, மாலிக்குல் முல்க் ஆகிய அல்லாஹ் தாலா உனக்கு கொடுத்து கொடுக்க வச்சான் அல்லாஹ் ஜல்ல ஷான் தாலா. நான் எங்க கொடுத்தேன், அவன் என்ன கொடுக்க வச்சான். கொடுப்பதற்கு ஹயாத்து வேணுமா இல்லையா? அந்த ஹயாத்து கொடுத்தது அல்ல, இல்மு கொடுத்தது அல்ல, கொடுக்க வேண்டும் நாட்டத்தை கொடுத்தது அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா, கொடுப்பதற்கு பார்வையை கொடுத்தது அல்லாஹ். இத்தனையும் கொடுத்து பார்க்க வச்சது கொடுக்க வச்சது யாருங்க? அல்லாஹ். அப்ப என்னை கொடுப்பவனாக ஆக்கியவன் யாரும் இல்லை. இப்ப இப்ப உன்னுடைய ஜகாத்தை உன் தர்மத்தை கொண்டு வந்து கலிமாவில ஜாயின் பண்ணிட்டே இப்ப.